தேர்வு எழுதும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ விஏஓ. விஏஓனா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர். விஏஓ பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். விஏஓட குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட்டட், என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு நாம் இன்றைக்கெல்லாம் பார்க்க போகிறோம். விஏஓக்கான ஆஃபர் பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செப்டம்பர் மாதமே வெளியிட வேண்டியதுன்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளானரில் போட்டிருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் அது வெளியிடவே இல்லை. இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. ஸோ எக்ஸாம் நம்ம எழுதலாம். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். September two thousand sixteen second வீக்கில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வெளியிடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் வெளியிடவே இல்லை. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்றைக்கி எக்ஸாம் எழுதுகிற மாதிரியும் April two thousand seventeen third வீக்கில் ரிசல்ட் வர மாதிரி இருந்துச்சு. பட் இன்ன வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. கண்டிப்பாக இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்தில் கண்டிப்பாக விஏஓ பற்றி ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியே வரும். ஸோ நம்ம எக்ஸாம் எழுதலாம். நெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது ஆனால் கன்ஃபார்மாக தெரியல. கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரம் வேகன்சிக்கு மேலே தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் நம்ம ஒழுங்காக படித்தோம்னா நமக்கு எப்படி இருந்தாலும் வேலை கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு இதுலேருந்து பார்த்தாவே தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டோட்டலாக த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாமுங்க. முந்நூறு மார்க்குக்கு தொண்ணூறு மார்க் எடுத்தால் பாஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பட் ஒவ்வொரு கட் ஆஃபுக்கும் சொல்லிட்டு ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் சொல்லிட்டு different different cut off mark இருக்கும். ஓகேங்களா? இது full and full S S L C standard மட்டும்தாங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் புக்கு ஃபுல்லாக நம்ம தரவாக இருந்தாவே போதும், நமக்கு கன்ஃபார்ம் வேலை கிடச்சிருங்க. இது என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜென்ரல் ஸ்டடீஸில் செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்புறம் விஏஓ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு விஏஓக்காக விஏஓன்னு கொஷினே டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸஸ்க்கு கேட்பாங்க. அடுத்து மேக்ஸை பற்றி ஒரு இருபது கொஷின் கேட்பாங்க. அடுத்து ஜென்ரல் தமிழ் அண்ட் ஜென்ரல் இங்கிலீஷில் ஒரு எண்பது கொஷின் கேட்பாங்க. டோட்டலாக இரநூறு கொஷினுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னா கண்டிப்பாக நம்ம டென்த்து பாஸே ஆகியிருக்கணும். சில பேர் எயித்து பாஸ் ஆகிட்டு அப்படியே காலேஜ் ஜாயின் பண்ணி வருவாங்க. அந்த மாதிரி இருந்தால் விஏஓ எக்ஸாம் எழுத முடியாது. டென்த்து கன்ஃபார்ம் பாஸ் ஆயிருந்தால் மட்டுமே எழுத முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிடெட். விஏஓ எக்ஸாம் எழுதுனா கன்ஃபார்ம் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகியிருக்கணும். அதாவது எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி அவங்கெல்லாம் twenty one years to forty years வரைக்கும் எக்ஸாம் எழுதலாம். அடுத்து இப்போ அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா twenty one years to thirty years மட்டுமே எழுத முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸ். சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து சமச்சீர் கல்வி புக்கு மட்டும் நீங்கள் படித்தா போதும், கண்டிப்பாக விஓ எக்ஸாம் பாஸ் ஆகிடலாம். இதில் என்னென்ன கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜென்ரல் சயின்ஸ். ஜென்ரல் சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இப்படி கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா பேரண்டத்தின் அமைப்பு, பொது அறிவியல் விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. இதெல்லாம் படிச்சாகணும். அடுத்து கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா தனிமங்கள், சேர்மங்கள், அமிலங்கள், காரங்கள், உப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறையா இருக்கும். அதெல்லாம் நீங்கள் படிச்சாகணும். அடுத்து தாவரவியலில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அறிவியலின் முக்கிய பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் நீங்கள் படிச்சாகணும். அடுத்து விலங்கியலில் பார்த்தீங்கன்னா ரத்தம் மற்றும் ரத்த சுழற்சி, பிளட்டை பற்றி இருக்கும். ஸோ அது நீங்கள் படிச்சாகணும்.
அடுத்து பொருளாதாரம், சமூக பொருளாதார நடப்பு பிரச்சனைகள், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ், இப்போ என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நீங்கள் படிக்கணும். அடுத்து சயின்ஸ். சயின்ஸில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி பற்றி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் தற்கால கண்டுபிடிப்பு, இப்போ என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸை பற்றி நீங்கள் படிச்சாகணும். அடுத்து புவியியல். புவியியல்னா பூமி எப்படி உருவாச்சு, பூமியில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் படிச்சாகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது சிந்து சமவெளி நாகரிகத்தின் முதல்ல இருந்து இப்போ இருக்க அரசியல் கட்சி வர நம்ம எல்லாம் படிச்சாகணும். அடுத்து இந்திய அரசியல். இந்திய அரசியல் அமைப்பு திட்டம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் தெரியும். சிக்ஸ்த் டு டென்த்து புக் வரைக்கும் ஃபுல்லாக படிச்சிங்கனாவே போதும். இந்திய அரசியல் அமைப்பு திட்டம் எல்லாமே உங்களுக்கு அடிப்படையிலேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அடுத்து இந்திய பொருளாதாரம் மற்றும் இந்திய தேசிய இயக்கம், இதாவது ஹிஸ்ட்ரியில் வரும், இது நீங்கள் படிச்சாகணும். அடுத்து திறனாய்வு மற்றும் புத்தி கூர்மை தேர்வுகள், அதாவது மென்டல் எபிலிட்டி கொஷின், இது இது பேசிக் மேக்ஸ்லேருந்து தான் வரும். ஸோ ஈஸியாக பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக நடைமுறைகள். விஏஓக்கான டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி மார்க்ஸில் கிராம நிர்வாக நடைமுறைகள்னு சொல்லிட்டு தனியாகவே கேட்பாங்க. இதுக்கு தனியாக புக்கெலாம் இருக்கும். இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ரூல்ஸ் இருக்கும். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ரூல்ஸை நீங்கள் படித்தா போதும், கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். இதுதாங்க ஆனுவல் பிளானர். நான் ஏற்கனவே முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரோட நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயே வெளியிட்டிருக்கணும். பட் இன்ன வரைக்கும் அவங்க வெளியிடவே இல்லை. ஸோ கன்ஃபார்ம் சொல்லிட்டு ஒன் ஆர் டூ மந்த்தில் கண்டிப்பாக வெளியே வந்துடும். ஸோ நம்பிக்கையோடு இருங்க. விஏவோட மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் லிங்க் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.